கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல வாசிக்கிறோம், நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமா இருப்பாய் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். பாருங்கள், தேவன் கொடுக்கிற கனத்தை பாருங்கள். தேவன் ஒரு மனிதனை கனப்படுத்த விரும்புகிறார். அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே அவனை மேன்மைப்படுத்தவும் கனப்படுத்தவும் தேவன் விரும்புகிறார். ஆனால் இந்த உலகமோ நம்மை எந்த அளவுக்கு கனவீனப்படுத்த நினைக்கிறதோ அந்த அளவுக்கு இந்த உலகம் நம்மை கனவீனப்படுத்துகிறது. இந்த உலகம் எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அசிங்கப்படுத்த விரும்புகிறதோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அசிங்கப்படுத்தி விடுகிறார்கள். ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை கனப்படுத்த விரும்புகிறார். எனவே அவர் சொல்லுகிறார், நீ தேவனுடைய கைகளில் அலங்காரமான கிரீடம், ராஜா கிரீடம் தரித்திருப்பார். ராஜா கிரீடம் எதற்காக தரித்திருக்கிறார்? ராஜாவுக்கு அதிகாரம் இருக்கிறது, எனவே அவர் கிரீடம் தரித்திருக்கிறார். ராஜாவை மேன்மைப்படுத்தும்படியாய், ராஜாவுக்கு ஹானர் பண்ணும்படியாய் ராஜாவுக்கு தலையிலே கிரீடத்தை வைக்கிறார்கள். அருமையானவர்களே, ஆண்டவர் நம்மை கனப்படுத்துகிறார். கர்த்தராகிய தேவன் நம்மை கனப்படுத்துகிறார். கிரீடம் என்பது கனத்தை குறிக்கிறதாக இருக்கிறது. தேவன் நம்மை கனப்படுத்த விரும்புகிறார். இந்த உலகம் எந்த இடத்திலே உங்களை தூக்கி வீசினதோ அதே இடத்திலே கர்த்தர் உங்களை கனமுள்ள பாத்திரமாக வைக்க அவர் விரும்புகிறார். அநேகருடைய வாழ்க்கையிலே, வேலையில அநேகரை தூக்கி வீசி விடுவார்கள். குடும்பத்துல அநேகரை தூக்கி வீசி விடுவார்கள். உறவினர்கள் தூக்கி வீசிடுவார்கள். ஏனென்றால் உங்களுடைய நிலைமை மிகவும் மோசமான ஒரு நிலைமையா இருப்பதினாலே நீங்கள் அவருக்கு பயன்படவில்லை. நீங்கள் அவர்களுக்கு பயன்படாத ஒரு பாத்திரமாக, நீங்கள் அவர்களுக்கு உபயோகமற்றவர்களாக காணப்படுகிறபடினாலே இந்த உலகம் உங்களை தூக்கி வீசி எறிந்து விட்டது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ எந்த இடத்துல தூக்கி வீசப்பட்டாயோ அதே இடத்திலே உன்னை எல்லோரும் தலை நிமிர்ந்து பார்க்கும்படியாக உன்னை உயரத்திலே நான் வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள் தேவனுடைய பிள்ளைகளே, நீ தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருப்பாய் என்பதாக. இந்த வசனமே ஒரு கனத்தை குறிக்கிறது. ஒரு ஹானர் பண்றார் ஆண்டவர். தேவன் கனப்படுத்துகிறார். வேத வசனம் சொல்லுதுங்க, ஒருவன் என்னை கனப்படுத்தினால், யார் ஒருவன் கர்த்தரை கனப்படுத்துகிறானோ அவன் அவனால் அவனும் கர்த்தரால் கனப்படுத்தப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. தெய்வ பிள்ளைகளே, கனவீனப்பட்டுட்டீங்களா? மரியாதையை இழந்துட்டீங்களா? உங்க மதிப்பை இழந்துட்டீங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தருக்கு முன்னாடி நீங்க மதிப்பை இழக்கல. கர்த்தருக்கு முன்னாடி நீங்க உங்களுடைய மரியாதையை இழந்து போல. தேவன் உங்களை மரியாதைப்படுத்துகிறார். தேவன் உங்களை கனப்படுத்துகிறார். தேவன் நம் தேவன் நம்மை கனப்படுத்துகிறவராக இருக்கிறார். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்று வேதத்தில் ஆண்டவர் சொன்னாரே. உங்களை கனம் பண்றாருங்க.
உங்களுக்கு மரியாதையை கொடுக்குறாருங்க. என்னை தூக்கி போட்டாங்களே, என்னை அசிங்கப்படுத்திட்டாங்களே, நான் அந்த அளவுக்கு பயனுள்ள பாத்திரமா இல்லையேன்னு சொல்லி சோர்ந்து போகாதீங்க. நீங்க கர்த்தருடைய கரத்துல விலையேறப்பட்டவங்க. ஆண்டவர் அதான் சொன்னாரு, நீ விசேஷித்தம் உள்ளவன். மத்தேயு ஆறாம் அதிகாரத்துல அதானே வாசிக்கிறோம், எல்லாவற்றையும் காட்டிலும் உன்னை விசேஷித்தம் உள்ளவனாக நான் வைத்திருக்கிறேன் என்பதாக. ஆம் தேவ பிள்ளைகளே, நம்மை விசேஷித்தம் உள்ளவர்களாக தேவன் வைத்திருக்கிறார். எனவே சோர்ந்து போகாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். நம்மை விசேஷித்தம் உள்ளவர்களாக தேவன் வைத்திருக்கிறார். அவர் உங்களை நடத்துவார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரே, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு கூட உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த உலகம் எங்களை கனவீனப்படுத்துகிறது ஆண்டவரே, ஆனாலும் நீரோ எங்களை கனத்துக்குரிய பாத்திரராக வைத்திருக்கிறபடினால் உம்மை துதிக்கிறோம். உலகம் எங்களை அவமானப்படுத்தலாம், உலகம் எங்களை அசிங்கப்படுத்தலாம், உலகம் எங்களை வேண்டாம் என்று தூக்கி வீசலாம். ஆனால் தேவனோ எங்களை நேசிக்கிறீர் ஆண்டவரே. தேவனோ எங்கள் மீது அன்புள்ளவராக இருக்கிறீர் ஆண்டவரே. தேவனோ எங்கள் மீது இரக்கம் உள்ளவராக இருக்கிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த உலகம் எங்களை ஆண்டவரே தள்ளினாலும் நீர் எங்களை தள்ளவில்லை ஆண்டவரே. இந்த உலகம் எங்களை தள்ளினாலும் நீர் எங்களை தள்ளவில்லை ஆண்டவரே. இந்த உலகம் எங்களை அவமதித்தாலும் நீர் எங்களை அவமதிக்கவில்லை ஆண்டவரே. இந்த உலகம் எங்களை புறம்பே தள்ளினாலும் நீர் எங்களை புறம்பே தள்ளவில்லை ஆண்டவரே. நீர் எங்களை நேசிக்கிறீர் ஆண்டவரே. நீர் எங்கள் மீது அன்புள்ளவராக இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் எங்கள் மீது இரக்கமுள்ளவராக இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் எங்கள் மீது கிருபையுள்ளவராக இருக்கிறீர் ஆண்டவரே. ஏசப்பா, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த வேளையில் ஆண்டவரே, மனிதர்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிற ஆண்டவரே, உறவினர்களாக புறக்கணி புறக்கணிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிற ஆண்டவரே, இயேசுவே, அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் உதவி செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர்தாமே ஒவ்வொருவரையும் மேன்மையாக வைங்க ஆண்டவரே. நாங்கள் எங்கெல்லாம் தலை குனிந்தோமோ அங்கெல்லாம் கர்த்தர் எங்களை மேன்மையாக வைக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். அங்கெல்லாம் எங்களுடைய தலைகளை கர்த்தர் உயர்த்த முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் சேனைகளின் கர்த்தரானவர் அற்புதங்களை செய்வீராக. சேனைகளின் கர்த்தரானவர் அதிசயங்களை செய்வீராக. ஆமாண்டவரே, நீர் ஆச்சரியமான காரியங்களை செய்ய போவதற்காக நன்றி. நீர் அதிசயமான காரியங்களை செய்ய போவதற்காக நன்றி. உம்முடைய நாமத்தினாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. உம்முடைய நாமத்தினாலே செய்ய முடியாத அதிசயங்கள் ஒன்றும் இல்லை. இப்பொழுதே ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே உயர்வு, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே மேன்மை, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே நீர் மகத்துவமான காரியங்களை செய்ய வேண்டும். இயேசுவின் நாமத்தில் சேனைகளின் கர்த்தரானவர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். ஒருவரையும் புறக்கணிக்காதவரே, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொன்னவரே, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொன்னீரே. நீர் எங்களை ஹானர் பண்ணுகிறீங்கப்பா. நீங்க எங்களை கனத்துக்குரிய பாத்திரங்களாக வைத்திருக்கிறீங்கப்பா. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, அந்த உலகம் எங்களை தூக்கி போட்டா போடட்டும், ஆனா கர்த்தர் எங்களை தூக்கி ஒரு நாளும் போட மாட்டாரு. தூக்கி போட்ட இடத்துல எங்கள் தலையை அல்லேலூயா மேன்மையாக உயர்த்துவாரு. நான் விசுவாசிக்கிறேன்ப்பா, நான் விசுவாசிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருடைய வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள்லேருந்து விடுதலையாக்குங்கப்பா. ஒவ்வொருடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளிலிருந்து அவர்களை மாற்றுங்க ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. தேவையோடு இருக்கிற பிள்ளைகளுடைய தேவைகளை எல்லாம் தேவனை சந்திக்க முடியாது ஜெபிக்கிறோம். இந்த நாட்களில என்னென்ன தேவைகளோடு கூட இருக்கிறார்களோ, என்னென்ன பிரச்சனைகளோடு கூட இருக்கிறார்களோ, எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுதலை, எல்லா தேவைகளும் இயேசுவின் நாமத்தில் சந்திக்கப்படுவதாக. என் தேவனாகிய கர்த்தர் எல்லா குறைகளை நிறைவாக்குவீராக. இயேசுவே, தாவீதின் குமாரனே, குறைகளை நிறைவாக்குகிறவரே, குறைவுகளை நிறைவாக்குகிறவரே, உம்முடைய நாமத்தினாலே ஒவ்வொருடைய குறைவுகளையும் நிறைவாக்குவீராக. ஒவ்வொருடைய குறைவுகளையும் நிறைவாக்குவீராக. சேனைகளின் கர்த்தரானவர் அற்புதங்களை செய்வீராக. சேனைகளின் கர்த்தரானவர் அதிசயங்களை செய்வீராக. உம்முடைய நாமத்திலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உம்முடைய நாமத்தினாலே செய்ய முடியாத அதிசயங்கள் ஒன்றுமில்லை. நீர் அற்புதங்களை செய்யும்படியாய், நீர் அதிசயங்களை செய்யும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் மாறாதவராய் இருக்கிறபடினாலுமே துதிக்கிறோம். வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறபடினாலுமே துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் உமது வல்லமையை வெளிப்படுத்துங்க ஆவியானவர். அப்பா, சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பலப்படுத்தி, திடப்படுத்தி, தைரியப்படுத்த முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை, ஒவ்வொருடைய ஆசீர்வாதங்களை, மகிமையான காரியங்களை தேவனாகிய கர்த்தனை செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அல்லேலூயா. நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாளுக்குரிய தேவைகளெல்லாம் சந்திங்க ஆண்டவரே. இந்த நாளில் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ இந்த நாளில் ஒவ்வொருடைய தேவைகளை நீங்க சந்திக்கணும் ஆண்டவரே. இந்த நாளில் எல்லாருடைய தேவைகளையும் சந்தித்து அவர்களை ஒரு பெரிய ஜீவனுள்ள சாட்சியாய் வைக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒருவரையும் கைவிடாதிருங்கப்பா. குடும்பங்களில் காணப்படுகிற பிரச்சனைகள், குடும்பங்களில் காணப்படுகிற போராட்டங்கள் எல்லாவற்றிலிருந்து ஒரு விடுதலையை தேவனை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் ஒரு ஐக்கியத்தையும் ஒற்றுமையும் கர்த்தர் கொடுப்பீராக. குடும்பங்களில் காணப்படுகிற எல்லா விதமான போராட்டங்களிலிருந்து தேவன் விடுவிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் குடும்பங்களிலே அற்புதங்களை செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒவ்வொரு கடன் பிரச்சனைகளை மாட்டிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை தேவன் விடுவிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கடன் என்கிற சாபத்திலிருந்து ஒவ்வொருவரும் விடுதலையாக்குவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து அவர்கள் வெளியே வரத்தக்கதான கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் அந்த கடன் பாரங்களிலிருந்து வெளியே வருவார்களாக. ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, கடன் பிரச்சனையிலே சிக்குண்டு கிடக்கிறவர்களை கர்த்தர் மீட்டெடுக்க முடியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய நாமத்தினாலே கடன் பிரச்சனையிலே சிக்குண்டு கிடக்கிறவர்களை கர்த்தர் தூக்கி எடுப்பீராக. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உம்மாலே செய்ய முடியாத அதிசயங்கள் ஒன்றுமில்லை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கடன் பிரச்சனைகள் இருக்கிறவர்களை கர்த்தர் விடுவிக்க முடியாய் ஜெபிக்கிறேன்.
ஒவ்வொருடைய கடன் பாரங்களையும் கர்த்தர் மாற பண்ணுங்கப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பமும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட தேவனாய் கர்த்தர் கிருபை தாங்க. வேலையை இழந்திருக்கிற பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகளை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுங்க. வேலை இல்லாம கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகளை கர்த்தராகிய தேவநீர் ஏற்படுத்தி கொடுப்பீராக. உம்முடைய நாமத்தினாலே வேலைகளை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுப்பீராக. உம்முடைய நாமத்தினால் வேலைகள் கிடைப்பதாக. இந்த நாளை நீர் ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுங்க ஆண்டவரே. இந்த நாளில் உம்முடைய ஆசீர்வாதம் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளே கடந்து வரட்டும் தகப்பனே. சமாதானத்தை கொடுங்கப்பா, சந்தோஷத்தை கொடுங்கப்பா, மகிழ்ச்சியை கொடுங்கப்பா, மன மகிழ்ச்சியாய் இருக்கத்தக்கதான கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, நீர் அப்படியே செய்ய போவதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய கரங்களிலே குடும்பங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன்.